வபரகாத்துஹு. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تسألون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடம் நாம் உதவியும் தேடுகிறோம். அவனிடம் நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதலை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர்வழி செலுத்துபவர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். ஓ மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர் விஷயத்தில் அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள். நேர்மையான சொல்லியை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கு அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிக உண்மையானது அல்லாஹுடைய வேதமாகும், நடைமுறை மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்தில் ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகவும் ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும்.
நீங்கள் அறிந்தால் தர்கா வழிபாடு உங்களை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். தெரிந்தே மனிதன் தர்கா வழிபாடை மேற்கொண்டு ஷிர்கு, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவையே அவன் மாற்றுகிறான். ஆகையால் அதற்கு வியாக்கியானமும் சொல்கிறான். அந்த வியாக்கியானம் ஒருபோதும் அவனுக்கு பயன் தராது. கபர் முட்டிகள் அனைவரும் நரகத்தில் போய் சேருவார்கள். அங்கே போவர்களும் நரகத்தில் போய் சேருவார்கள். அவர்களுக்கு சப்போர்ட் தரும் அனைவரும் நரகத்தில் போய் சேருவார்கள். அனைத்தும் நரகத்திற்கான எரிக்கட்டைகள், எரிக்கட்டை கொல்லிகள். அல்லாஹ் நரகத்தில் போட்டு புரட்டு புரட்டும் புரட்டுவான். அவர்களை கொண்டு அல்லாஹ் அழகான முறையில் நரகத்தில் கொழுந்து விட்டு எரியும் நெருப்பை உருவாக்குவான். அதற்காக அவர்கள் தயாரிக்கப்பட்டுள்ளார்கள். தர்கா முட்டி அனைவரும் அவர்கள் இந்த உலகத்தில் நரகத்திற்கான பத்திரத்தை தயாரித்து கொண்டிருக்கிறார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவே அவர்களுக்கு தெரியவில்லை என்றால் நாம் என்ன செய்வது? அந்த அஜ்மீர் முட்டி தர்கா, பாப்பாவூர் தர்கா, நாகூர் தர்கா, பல தர்காக்கள் உள்ளன. தமிழகத்தில் தான் அதிக தர்காக்கள் உள்ளன. அதை முட்டுவதற்கு பல மாநிலங்களிலிருந்து வந்து முட்டி கொண்டு பிறகு நரகத்திற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டு அவர்கள் அழகான முறையில் சந்தோஷமாக செல்கிறார்கள். இங்கே அவர்கள் சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் மறுமை நாளில் கை செய்தப்பட்டு அல்லாஹ்வை சந்திக்காமல் நேரடியாக நரகம் போவார்கள் என்பதுதான் அதற்கான நிதர்சனமான உண்மை. அதை அவர்கள் அறிய வேண்டும். அதை யார் சொல்வது? சொன்னால் கேட்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களா? இல்லை. அதற்கு இன்னும் மூர்க்கத்தனமாக தர்கா வழிபாடுகளை என்ன சொல்றது, வக்பு வாரியம் என்ற பேரில், நம்பிக்கை என்ற பேரிலும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தர்கா முட்டிகளுக்கு அரசாங்கங்களும் துணை புரிகின்றன. இன்ஷா அல்லாஹ் நம்ம வேற இடத்துக்கு போவோம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற அத்தியாயம் 41. அல் பசீர தெளிவுபடுத்தப்பட்டது. முத்தாசனங்கள் 54 15 வரைக்கும் பார்த்தோம். நேற்று 15 வரைக்கும் பார்த்தோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எனவே இவ்வுலக வாழ்க்கையிலேயே இழிந்த வேதனை அவர்களுக்கு சுவைக்க செய்வதற்காக கெட்ட நாட்களில் அவர்கள் மீது கடும் புயல் காற்றை அனுப்பினோம். மறுமையின் வேதனை இதைவிட மிகவும் இழிவுபடுத்துவது. அவர்கள் இது உதவி செய்யப்பட மாட்டார்கள். சமூக சமுதாயத்துக்கு நேர்வழி காட்டினோம். அவர்கள் நேர்வழியை விட குருட்டு வழியாகவே விரும்பினார்கள். எனவே அவர்கள் சம்பாதித்தன் காரணமாக இடிமுழக்கம் என்னும் இழிவனை வேதனை அவர்களை தாக்கியது. இழிவான வேதனை அவர்களை தாக்கியது. நம்பிக்கை கொண்டு நன்மை அஞ்சுவோரை காப்பாற்றினோம். அல்லாஹ்வின் பகைவர்கள் நரகை நோக்கி திரட்டப்படும் நாளில் அவர்கள் வகைப்படுத்தப்படுவார்கள்.
முடிவில் அவர்கள் அங்கே வந்ததும் அவர்களுக்கு எதிராக அவர்களின் செவியும் பார்வைகளும் தோள்களும் அவர்கள் செய்து கொண்டிருந்ததை பற்றி சாட்சி கூறும். எங்களுக்கு எதிராக ஏன் சாட்சி கூறினீர்கள் என்று அவர்கள் தமது தோள்களிடம் கேட்பார்கள். ஒவ்வொரு பொருளையும் பேச செய்த அல்லாஹ்வே எங்களையும் பேச செய்தான். முதல் தடவை அவனே உங்களை படைத்தான், அவனிடமே திரும்பிக் கொண்டு வரப்படுவீர்கள் என்று அவை கூறும். உங்கள் செவியும் பார்வைகளையும் உங்கள் தோள்களும் உங்களுக்கு எதிராக சாட்சியம் அளிக்காமல் இருக்க அவற்றுக்கு தெரியாமல் நீங்கள் மறைவதில்லை. நீங்கள் செய்பவற்றில் அதிகமானவற்றை அல்லாஹ் அறிய மாட்டான் என்று நினைத்தீர்கள். இதுவே உங்கள் இறைவனை பற்றி உங்களது எண்ணம். அது உங்களை அழித்து விட்டது. எனவே நட்டமடைந்தவர்கள் ஆகிவிட்டீர்கள். இவர்கள் காத்திருந்தால் நரகமே இவர்களின் தங்குமிடமாகும். இவர்கள் மீண்டும் உலகுக்கு அனுப்பி வணக்கங்கள் செய்யும் வாய்ப்பை இவர்கள் கோரினால் அந்த சிரமம் அவர்களுக்கு அளிக்கப்படாது. இவர்களுக்கு தோழர்களை நியமித்துள்ளோம். இவர்களுக்கு முன்னேயும் பின்னையும் உள்ளதை அவர்கள் அழகாக்கி காட்டுகின்றனர். எனவே இவர்களுக்கு முன் சென்றுவிட்ட ஜின்களும் மனிதர்களும் உள்ள தீய கூட்டங்களுடன் சேர்ந்து இவர்களுக்கு எதிராகவும் கட்டளை உறுதியாகிவிட்டது. இவர்கள் நட்டமடைந்தவராகிவிட்டனர். இக்குரானை கேளாதீர்கள், நீங்கள் மிகைப்பதற்காக அதில் குழப்புவதற்காக வீணான காரியங்கள் செய்யுங்கள் என்று ஏகஇறைவனை மறுப்போர் கூறுகின்றனர். நம்மை மறுத்தோருக்கு கடுமையான வேதனை சுவைக்க செய்வோம். அவர்கள் செய்து கொண்டிருந்த தீயவற்றை அவர்களுக்கு கூலியாக கொடுப்போம். இதுவே அல்லாஹ்வின் பகைவர்களுக்குரிய கூலியாகிய நரகம். அதில் அவர்களுக்கு நிரந்தரமான இல்லம் இருக்கிறது. இது தமது வசனங்களை அவர்கள் மறுத்ததற்கான கூலி. எங்கள் இறைவா, ஜின்களும் மனிதர்களும் எங்களை வழிகெடுத்தோரை எங்களுக்கு காட்டு, அவர்கள் இழந்தோராகிட அவர்களை எங்களிடம் பாதங்களின் கீழே ஆக்குகிறோம் என்று ஏகன் மருத்துவர் கூறுவார்கள். எங்கள் இறைவா அல்லாஹவே என்று எங்கள் இறைவன் அல்லாஹவே என்று கூறி பின்னர் உறுதியாகவும் இருந்தோரிடம் வானவர்கள் இறங்கி, அஞ்சாதீர்கள், கவலைப்படாதீர்கள், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கம் குறித்து மகிழ்ச்சி அடையுங்கள் என கூறுவார்கள். இவ்வுலக வாழ்க்கையிலும் மறுமையிலும் நாங்கள் உங்கள் உதவியாளர்கள். நிகரற்ற அன்புடைய மன்னிப்பவனின் விருந்தாக நீங்கள் ஆசைப்படுபவை அங்கே உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் கேட்பதும் அங்கே உங்களுக்கு உண்டு என்றும் கூறுவர். அல்லாஹ்வை நோக்கி மக்களை அழைத்து நல்லறம் செய்து நான் முஸ்லீம் என்று கூறியவனை விட அழகிய சொல்லை கூறுபவன் யார்? தெரிஞ்சுக்கங்க.
நன்மையும் தீமையும் சமமாகாது. நல்லதை கொண்டே பகமையை தடுப்பீராக. எவருக்கும் உமக்கும் பகமை இருக்கிறதோ அவர் அப்போதே உற்ற நண்பராகி விடுவார். நன்மையும் தீமையும் சமமாகாது. நல்லதை கொண்டே பகமையை தடுப்பீராக. எவருக்கும் உமக்கும் பகமை இருக்கிறதோ அவர் அப்போதே உற்ற நண்பராகி விடுவார். பொறுமையை மேற்கொண்டோர் தவிர மற்றவர்களுக்கு இந்த பண்பு வழங்கப்படாது. மகத்தான பாக்கியம் உடையவர் தவிர மற்றவர்களுக்கு இது வழங்கப்படாது. சைத்தானிடமிருந்து உமக்கு ஏதும் தீண்டுதல் ஏற்பட்டால் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுவீராக. அவன் செவி உறுபவன், அறிந்தவன். இரவு பகல், சூரியன் சந்திரன் ஆகிய அவனது சான்றுகளில் உள்ளவை. சூரியனுக்கோ சந்திரனுக்கோ சஜிதா செய்யாதீர்கள். அவனையே நீங்கள் வணங்குவோராக இருந்தால் அவற்றை படைத்த அல்லாஹுக்கே சஜிதா செய்யுங்கள். அவர்கள் பெருமையடித்தால் உமது இறைவனிடம் இருப்போர் இரவிலும் பகலிலும் அவனை துதிக்கின்றனர். அவர்கள் சோர்வடைய மாட்டார்கள். பூமியை வறண்டதாக நீர் காண்பதும் அவனது சான்றுகளில் உள்ளவை. அதன் மீது தண்ணீரை நாம் இறக்கும் போது அது பயிர் செழித்து வளர்கிறது. இதை உயிர்ப்பிப்பவன், இறந்தோரை உயிர்ப்பிப்பவன். அவன் ஒவ்வொரு பொருளின் மீதும் ஆற்றல் உடையவன். நமது வசனங்களை வளைப்போரும் இந்த அறிவுரை தங்களிடம் வந்தபோது மறுத்தோரும் நம்மிடமிருந்து மறைந்திட முடியாது. நரகில் வீசப்படுபவன் சிறந்தவனா அல்லது கியாம நாளில் அச்சமற்றவனாக வருபவனா? நீங்கள் நினைத்ததை செய்து கொள்ளுங்கள். நீங்கள் செய்பவற்றை அவன் பார்ப்பவன். இது மிகைக்கும் வேதம். இது மிகைக்கும் வேதம். இதன் முன்னும் பின்னும் இதில் தவறு வராது. புகழுக்குரிய ஞானமிக்கோரிடமிருந்து இது அருளப்பட்டது. முஹம்மதே, உமக்கு முன் தூதர்களுக்கு கூறப்பட்டதையே முஹம்மதே, உமக்கு முன் தூதர்களுக்கு கூறப்பட்டதுவே உமக்கு கூறப்பட்டுள்ளது. உமது இறைவன் மன்னிப்பு உடையவன், துன்புறுத்தும் வேதனையளிப்பவன். இதை அரபு மொழியில் அல்லாத குர்ஆனாக நாம் ஆக்கியிருந்தால் இதன் வசனங்கள் தெளிவுபடுத்தப்பட்டதா? இதை அரபு மொழியில் அல்லாத குர்ஆனாக நாம் ஆக்கியிருந்தால் இதன் வசனங்கள் தெளிவுபடுத்தப்பட கூடாதா? இது அரபி இல்லாததாகவும் இவர் அரபியராகவும் இருக்கிறாரே என்று கூறியிருப்பார்கள். இது நம்பிக்கை கொண்டோருக்கு நேர்வழியாகவும் நோய் நிவாரணமாகும் என்று கூறுவீராக. நம்பிக்கை கொள்ளாதவர்களின் காதுகளில் அடைப்பு உள்ளது. இது அவர்களுக்கு குருட்டுத்தனமாகவும் தெரிகிறது. அவர்கள் தொலைவான இடத்திலிருந்து அழைக்கப்படுகின்றனர். மூசாவுக்கு வேதத்தை வழங்கினோம். அதில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. உமது இறைவனிடமிருந்து வார்த்தை முந்திருக்காவிட்டால் இவர்களுக்கிடையே தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கும். இவர்கள் இதில் கடுமையான சந்தேகத்தில் உள்ளனர். யார் நல்லம் செய்கிறாரோ அது அவருக்குரியது. யார் தீமை செய்கிறாரோ அது அவருக்கே உரியது, அவருக்கே எதிரானது. உமது இறைவன் அடியாருக்கு அநீதியிழைப்பவன் அல்லன். யுக முடிவு நேரம் பற்றிய அறிவு அவனிடமே திருப்பப்படும். அவனுக்கு தெரியாமல் கிளைகளிலிருந்து கனிகள் வெளிப்படுவதோ, எந்த பெண்ணும் கர்ப்பமடைவதோ பிரசவிப்பதோ இல்லை. எனக்கு இணையாக கருதப்பட்டோர் எங்கே என்று அவர்களை அவன் அழைக்கும் நாளில் எங்களில் சாட்சி கூறுவோர் யாரும் இல்லை என்பதை உன்னிடம் ஒப்புக்கொள்கிறோம் என அவர்கள் கூறுவார்கள். இதற்கு முன் அவர்கள் பிரார்த்தனை செய்து வந்தவை அவர்களை விட்டு மறைந்துவிடும். தமக்கு எந்த புகலிடமும் இல்லை என்று உறுதி கொள்வார்கள். உலகில் உள்ள நல்லவற்றை பிரார்த்திப்பதில் மனிதன் சோர்வடைய மாட்டான். அவனுக்கு தீங்கு ஏற்படுமானால் அப்போது அவன் நம்பிக்கை இழந்தவனாகவும் நிராசை உடையவனாகவும் இருக்கிறான். அவனுக்கு ஏற்பட்ட துன்பத்திற்கு பின் நமது அருளை அவனுக்கு நாம் சுவைக்கச் செய்தால், இது எனக்குரியது, யுகமுடிவு நேரம் வரும் என்று நான் நினைக்கவில்லை, என் இறைவனிடம் நான் கொண்டு செல்லப்பட்டால் அவனிடம் எனக்கு நன்மையே ஏற்படும் என கூறுகிறான். நம்மை மறுப்போருக்கு அவர்கள் செய்தவற்றை அறிவிப்போம். அவர்கள் கடுமையான வேதனையும் சுவைக்கச் செய்வோம். மனிதனுக்கு நாம் அருள் புரிந்தால் அலட்சியம் செய்து தன் பக்கமே திரும்பிக் கொள்கிறான். அவனுக்கு தீமை ஏற்பட்டால் அவன் நீண்ட பிரார்த்தனை செய்பவனாக இருக்கிறான். இது அல்லாஹ்விடமிருந்து வந்திருந்து நீங்கள் இதை ஏற்க மறுத்தால் தூரமான வழிகேட்டில் உள்ளவனை விட மிகவும் வழிகெட்டவன் யார் என்பதற்கு பதில் சொல்லுங்கள் என முகம்மதை கேட்பீராக. அவர்களுக்கு உண்மை தெளிவாக வேண்டும் என்பதற்காக பல பாகங்களிலும் அவர்களுக்கு உள்ளேயும் நமது சான்றுகளை அவர்களுக்கு காட்டுவோம். உமது இறைவன் ஒவ்வொரு பொருளையும் பார்த்து கொண்டிருக்கிறான் என்பது போதுமானதாக இல்லையா? கவனத்தில் கொள்க, அவர்கள் தனது இறைவனை சந்திப்பதில் சந்தேகத்திலேயே உள்ளனர். கவனத்தில் கொள்க, அவன் ஒவ்வொரு பொருளையும் முழுமையாக அறிபவன். சதக்கல்லாஹுல் அலீம்.
நல்லா புரியுதா? இப்போ கூட தமிழகத்தில் வந்து ஒரு திருப்பரங்குன்ற மலையை வந்து ஒரு காரணமாக எடுத்துக்கிட்டு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய பாரதூரமான ஒரு அரசியல். தர்காவுக்கு முஸ்லீம்கள் என்றைக்கும் துணை போகக்கூடாது. தர்காவும் முஸ்லீம்களுக்கு தேவையும் இல்லை, அது ஷிர்க். ஆனால் அதை கொண்டு முஸ்லீம்களை வேறறுக்கலாம் என்று நினைத்தால் அதை தடுப்பது ஒவ்வொரு மூமினுக்கும் கடமையாகப்பட்டுள்ளது. இங்கே மதக்கலவரங்களை உருவாக்குவதற்கு அரசியல்வாதிகளோ இல்லை அரசாங்கமோ இல்லை கெட்ட மனிதர்களோ எண்ணங்களை கொண்டு பல விளைவுகளை ஏற்படுத்த காத்து கொண்டிருக்கிறார்கள். அதில் எந்த மனிதனும் சென்று பலியாக கூடாது. இங்கே மதங்கள் மனிதனால் உருவாக்கப்பட்டதல்ல. அந்தந்த தூதர்கள் வரும் சமுதாயங்கள் அந்தந்த இனக்குழுவாக பிரிக்கப்பட்டது. அதை மனிதன் தனக்காக பெயர்களை சூட்டிக்கொண்டு இதுவும் இறைவனோட சூழ்ச்சி தான். ஆனால் பலியாவது மனிதன். மனிதனுக்கு மனிதன் ரத்தத்தை ஓட்டுகிறான். இதிலிருந்து தவிர்த்து கொள்ளவில்லை என்றால் நாம தான் கை சேதப்படுவோம். நீங்கள் தெளிவாக இந்த அரசியல்வாதிகளை நம்பக்கூடாது, பணம் படைத்தவர்கள் நம்பக்கூடாது. நீங்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டும். கிறித்தவனோ இல்லை முஸ்லீமோ இல்லை இந்துவோ யாரோ, நீங்கள் ஒற்றுமையாக வாழணும். அவர்கள் பணம் சம்பாதிப்பதற்காக மனிதர்களை பலியாடாக ஆக்குகின்றனர். அதனால் நீங்கள் அனைவரும் ஒரு மலைக்காக மனிதன், மலை பெரிதா மனிதன் உயிர் பெரிதா? நீங்கள் என்ன சாதிக்க போறீங்க இப்போ அதில்? இப்போ முருகன் வந்து சொன்னாரா? இல்லை அங்கே உள்ள தர்காவில் அடக்கம் அவர் வந்து சொன்னாரா? இல்லை உங்களுக்கு ஒரு வேலையே கிடையாதா? நீங்கள் சம்பாதிக்க வேணாமா? உங்கள் புள்ள குட்டியை பார்த்துக்க வேணாமா? எதற்காக போராடணுமோ அதற்காக போராடாமல் தேவையில்லாத ஒரு விஷயத்திற்காக நீங்கள் போராடி கொண்டு இருக்கிறீங்க. ஒரு மனிதனோட உயிர் எவ்வளோ உயர்வானது தெரியுமா? அதுக்காக எவ்வளோ பெரிய விஷயம். ஒவ்வொரு பெண்ணும் ஈன்றெடுக்கிறாளே, அந்த வலியை உங்களால் தாங்க முடியுமா? அதை வளர்த்து அதை கொண்டு ஒரு அழகு ஆளாகி அதை வந்து ஈஸியாக வந்து ஒரு காரணத்துக்காக நீங்கள் சாவடிக்கிறீங்க. அதனால தான் இறைவன் சொல்கிறான், யார் ஒருவன் சிறுக்கு வைக்கிறானோ அவனை நிரந்தர நரகத்தில் போட்டு புறப்பேன். இரண்டாவதாக, எவன் ஒருவன் தேவையில்லாததுக்காக கொலை செய்கிறானோ அவனை நிரந்தர நரகத்தில் கொண்டு போய் வைப்பேன். பிறகு எவன் ஒருவன் மற்றவனுடைய உழைப்பை சுரண்டி சாப்பிடுகிறானோ, அவன் வட்டிக்கு விடுறானோ, வட்டிக்கு கையெழுத்து போடுறான், வட்டிக்கு திங்கிறவன் அனைத்து பேரையும் கொண்டு போய் நரகத்தில் நிரந்தரமாக வைப்பேன் என்று அல்லாஹ் மிக கடுமையாக செயல்கிறான். அல்லாஹ் அவனோட தூதரும் சண்டையிட தயாரா என்னிடம் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அப்போ நீங்கள் இந்த அரசியல்வாதிகள், இந்த பணம் பிடித்த முதலைகள் பேச்சை கேட்டுக்கொண்டு எவனோ ஒருவன் பலனடைவதற்காக நீங்கள் உங்களை மாய்த்துக் கொள்வதா? இது சிறப்பா? இஸ்லாத்தில் தர்கா வழிபாடே கிடையாது. எவனோ ஒருவன் எதையோ மறைப்பதற்காக, எதையோ பலனடைவதற்காக உங்களை கைப்பாவையாக வைத்துக்கொண்டு உங்களை நீங்களே செத்துக் கொள்கிறீர்கள். உங்களுக்கு ஏதாவது கிடைச்சிருக்கா? ஏதாவது சொல்லுங்கள். ஏதாவது அந்த அரசியல்வாதி உங்களுக்கு கிடைச்சிருக்கா? ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். உங்கள் தெருவில் கரண்ட் இல்லை, உங்கள் தெருவில் தண்ணி இல்லை, உங்கள் தெருவில் உங்களுக்கு தேவையான வசதிகள் இல்லை. அதை செய்யறதுக்கு போராடக்கூடிய மக்களாக நீங்கள் இருக்காமல் எதுக்குமே புரோஜனமே இல்லாத ஒரு இஷ்யூவை எடுத்துக்கொண்டு கூட்டம் கூடிக்கிட்டு நான் பெருசா நீ பெருசான்னு அலையிறீங்க. இது எந்த இடத்துல நீதியாகும்? இது இறைவன் ஏற்பானா? அல்லாஹ் ஏற்பானா? அவங்க கும்பிட்ற கிறிஸ்தவர் இயேசு ஏற்பாரா? நீங்கள் கும்பிட்ற முருகனை ஏற்றுக்குவாரா? உங்கள் மார்க்கம் அப்படி தான் சொல்லுதா? உங்கள் மதம் அப்படி தான் சொல்லுதா? உங்கள் புக்கில் அப்படி எழுதியிருக்கா? இல்லை உங்களுக்கு மனசாட்சி இருக்கா இல்லையா? நீங்கள் அங்கே போய் ஆடு அறுக்கிறது ரொம்ப முக்கியம், இல்லை இவங்க அந்த ஆடு அறுக்காமல் தடுக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ இதில் என்ன உங்க நீங்கள் பலன் அடைய போகிறீங்க? அதை சொல்லுங்கள். நீங்களாம் என்ன பலன் அடைய போகிறீங்க? இருக்கிற வாழ்க்கையில் ஒரு மருத்துவம் இலவசமாக இல்லை, படிப்பு இலவசமாக இல்லை, தண்ணி இலவசமாக இல்லை, எதுவுமே இலவசமாக இல்லை, மனிதனுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அதுக்கு போராடாமல் தேவையில்லாத ஒரு விஷயத்துக்கு போராடி நீங்கள் உங்களை மாற்றிக்கிறீங்க. திருந்திக்கிங்க. அல்லாஹ் இறைவன் ஒருபோதும் உங்களை மன்னிக்கவே மாட்டான் இந்த மாரி மக்களை. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு ஹய்யுல் கய்யூம் லா தஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ல் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மி இல்லா பிமா வசிஅ குர்சியுஸ் ஸமாவாதி வல் அர்ல் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலியுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிரோடு இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியும் உள்ளடக்கும். அவை இரண்டையும் காட்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவம் மிக்கவன்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுனா ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிஅனா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மா இக்தஸபத். ரப்பனா லா துஆகிஸ்னா இன் நஸீனா வ அக்தனா. ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா. ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறைவன் தமக்கு அருளப்பட்டதை நம்பினார், நம்பிக்கை கொண்டு வரும் நம்பினார்கள். இதை நம்பினார்கள். அல்லாஹ்வையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவன் தூதர்களை அவருக்கிடையும் வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடம் எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமை அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டால், தவறு செய்து விட்டால் எங்கள் தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்று மீது சிரமத்தை சுமத்தியது போது எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என கூறுகின்றனர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அனைவரும் திக்ரு ஓதுங்க, திக்ரு ஓதுங்க, குர்ஆனை ஓதுங்க, நபிகள் நாயகத்தை கடைபிடிங்க. இன்ஷா அல்லாஹ் தொழுகை மூலம், பொறுமை மூலம் உங்களுக்கு தேவையானது கேளுங்க. அல்லாஹ் தாலா இன்ஷா அல்லாஹ் கொடுப்பான், உங்களுக்கு நன்மையானது கண்டிப்பாக கொடுப்பான். ஈரு உலகத்துக்காக துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த உயர்தரமான சொர்க்கம் நன்மையையும் தீமையும் தடுங்க. இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கண்டிப்பாக கொடுங்க. அவன் தர்மங்களை வளர்க்கிறான். உங்களுடைய பணங்காசு குறையாது, கொடுத்தே தீருங்கள். தேவையானதுக்கு போக பாக்கி உள்ளதை கொடுத்தே தீருங்கள். இல்லை என்றால் அதற்கான கேள்வி உண்மையாகவே மறுமையில் உங்களுக்கு விசாரிக்கப்படும். அதற்கு நீங்கள் உரிமையாளர்கள். ஒருபோதும் ஒன்றும் அங்கே மறையாது. உன் தெரிந்து கொள்ளுங்கள், அங்கே எதுவுமே மறையாது. நீங்கள் இங்கே சொல்லும் வியாக்கியானங்கள் ஒருபோதும் அங்கே எடுபடாது. அதனால் நீங்கள் அனைவரும் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் நினைக்கும் நன்மை தீமையாகும், தீமை நன்மையாகும். ஆகையால் வியாக்கியானம் பேசாமல் நபிகள் நாயகம் சொன்ன வழியில் இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்யுங்கள், முயற்சி செய்யுங்கள், முயற்சி செய்யுங்கள். நாம் ஒன்றுக்காக தான் பாடுபடுகிறோம். இறைவனை நம்புவார்கள் சொர்க்கத்திற்காக. அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் இன்ஷா அல்லாஹ் வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக என்று சொல்லி வாஹிர்தானா வல்ஹம்துலில்லாஹி, வாஹிர்தானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.